நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நமக்கு வந்து இந்த எஸ்ஜிடி எக்ஸாம் வந்து வெளியானது ரிசல்ட்டு, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நமக்கு வந்து வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிச்சயமாக சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் இருக்கிற டேட்டாவை வச்சு நான் வந்து சொல்கிறேன். அதில் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ வழக்கமாக வந்து இந்த டிஆர்பி வெப்சைட்டை வந்து ரெகுலராக வந்து வாட்ச் பண்ணுவேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி செக் பண்ணும்போது இந்த அச்சீவ்மெண்ட்ஸுன்ட்டு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் எவ்வளோ போஸ்டிங் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு இயர் வைஸாக ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுலேருந்து அப்படியே இயர் வைஸாக கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் இதில் எதை கிளிக் பண்ணாலும் இந்த ஒரே பிடிஎஃப் தான் ஓப்பன் ஆகுது, ஓகேங்களா? ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இப்போதைக்கு என்ன டிஆர்பி போர்டில் என்னென்ன வேக்கன்சி இருக்கோ அது எல்லாமே போட்டிருக்காங்க. S G T, P T, P G T, lecturer post, ஓகேங்களா, பிஇஓ எல்லாமே இதில் இருக்குது. இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா எஸ்ஜிடி. ஸோ இது வரைக்கும் எஸ்ஜிடியில் எவ்வளோ போட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இருக்கக்கூடிய டேட்டா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது வரைக்கும் இருக்கக்கூடிய டேட்டாவில் இருபத்தெட்டாயிரத்தி அறநூற்றி அறுபது போஸ்ட்டு போட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடியது தகவல் படி பார்த்தோம் அப்படின்னாக்க ஒட்டுமொத்தமாக ஒரு ஒன்றரை லட்சம் பேர் இருக்காங்க, ஓகேங்களா? ரைட். இதில் எஸ்ஜிடின்னு பார்த்தோம்னா நமக்கு இவ்வளோ இருக்குது. இதில் இது வரைக்கும் போட்ட அகடமிக் இயர்லேயே ஒரு மாதம் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு இந்த ஜெயலலிதா ஒரு ஃபங்க்ஷன் வச்சு கொடுத்தாங்க இல்லையா? ஸோ இது வரைக்குமே போட்ட போஸ்டிங்லேயே இதுதான் மாஸ். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் ஒரு ஒன்பதாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு பணியிடங்கள் போட்டாங்க பிடியில், அதான் எஸ்ஜிடியில் மட்டும். அதே வருஷம் பிடியில் ச பிடியில் வந்து பார்த்தோம்னா ஒரு எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு போஸ்ட் வந்து போட்டாங்க. இந்த பணியிடத்துக்கு அப்புறம் தான் மீண்டும் வந்து அவங்க செகண்ட் டைம் வந்து ஆட்சி அமைச்சாங்க, சரிங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம அது அரசியல், அது அப்புறம் பார்த்துக்கலாம். பட் இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் இது வரைக்கும் போட்டதுலேயே ஒரு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறில் ஒரு எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு போஸ்ட் போட்டிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தில் இவ்வளோ போட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இது வரைக்கும் மாசாக போட்டதுன்னு பார்த்தா இது ஒன்று மட்டும்தான். அதுக்கப்புறம் ஒரு முறை போட்டாங்க போஸ்டிங்கு. இது ரெண்டு தான் போஸ்டிங்கு. இந்த முப்பத்தி ரெண்டும் இரநூத்தி அறுபத்தஞ்சும் மேபி ஏதாவது பெண்டிங்கு, கேஸு, ஸ்பெஷல் டீச்சர் ஏதாவது இருக்கும் என்னுடைய நினைவாக நான் சொல்கிறேன். ஆனால் மாசாக போட்டது இது ரெண்டு தான். அஃபிஷியலாக எக்ஸாம் வச்சு கண்டக்ட் பண்ணி போட்டது இது மட்டும்தான். இது வந்து பார்த்தோம்னா டெட்டு மார்க் வச்சு போட்டாங்க. இது வந்து இந்த வெயிட்டேஜ் சிஸ்டம் வச்சு போட்டாங்க. பட் இது ரெண்டு என்னன்றது யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது இருந்தால் டேட்டா இருக்குது. இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு டேட்டா இல்லை இதில். அது போஸ்டிங்கும் போடலை, அதுதான் உண்மை, ஓகேங்களா? ஸோ இதுதான் டிஆர்பியில் வெளியிட்ட அஃபிஷியல் எண்ணிக்கை. ஓகேங்களா? ரைட். இப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தலாம். இது வந்து டிஆர்பியில் இருக்கக்கூடிய ஆனுவல் பிளானர். சரிங்களா? ஆனுவல் பிளானரில் வந்தீங்கன்னா இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை விட்டுடலாம். இருபத்தஞ்சில் எஸ்ஜிடி பற்றி சொல்லலை. ஓகேங்களா? ஸோ இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த மூணு வருஷம் எடுத்துருக்கிறேன். இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானரில் எஸ்ஜிடி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எஸ்ஜிடிக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க. தெலுங்கு, கன்னடா, உருது இருக்குது, எல்லாமே ஒட்டுமொத்தமாக இவ்வளோ இருக்குது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் இயர் நம்ம எழுதும்போது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு கொடுத்துருந்தாங்க. நோட்டிஃபிகேஷனில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ தௌசண்ட் வந்து அஃபிஷியல் ஆட் ஆகி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு. சரிங்களா? ஸோ இந்த மூணு ஆனுவல் பிளானரில் இருக்கிறதுக்கு போஸ்டிங் போடலை. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா அதை வந்து நம்ம ஒரு போஸ்டிங் போடலை அது. சரிங்களா? ஸோ இருந்தாலும் வந்து அதை நம்ம வந்து ஒரு கவுண்டிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட எவ்வளோ பேருக்கு வாய்ப்பு இருக்குது, மூணுத்தையும் ஆட் பண்ணோம்னா பதிமூணாயிரத்தி முந்நூற்றி எண்பது. சரிங்களா? ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். லாஸ்ட் இயர் இதுதான் ரொம்ப முக்கியமானது. லாஸ்ட் இயரில் வந்து ஒரு செய்தி வெளியிட்டாங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் வந்து வேலைவாய்ப்பு தொடர்பாக நம்ம முதல்வர் வந்து வெளியிட்டார். விதி எண் நூற்றி பத்து. சரிங்களா? யாராவது தெரிஞ்சவங்க வந்தால் கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. விதி எண் நூற்றி பத்துங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. சரிங்களா? ஸோ ரெகுலராக அந்த டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, சட்டமன்ற நிகழ்வை வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். விதி எண் நூற்றி பத்தில் அறிவிச்சிட்டாங்கன்னா அதை வந்து யாரும் கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் அது. சரிங்களா? அது மேபி அந்த நிகழ்வை பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா விதி எண் நூற்றி பத்துங்கிறது ஒரு முக்கியமானது, நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்டாங்க. இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிடப்பட்ட ஒரு செய்தி குறிப்பு இது. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விதி எண் நூற்றி பத்து கீழே ஒட்டு மொத்தமாக ஒரு எழுபத்தஞ்சாயிரம் பணியிடங்கள் தமிழக அரசு டோட்டலாக செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. ரைட். இதில் நமக்கு டீச்சிங் போஸ்ட்டுக்குன்னு பார்த்தோம்னா இன்னும் பதினெட்டு மாத, அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள், ஏன்னா இருபத்தாறில் எலெக்ஷன் இருக்குது, அது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். ஸோ ஜனவரி இருபத்தாறுக்குள்ளே இன்னும் பதினெட்டு மாதம், அதாவது இந்த செய்தி வெளியாகி பதினெட்டு மாதம், கிட்டத்தட்ட இந்த செய்தி வெளியாகி நமக்கு பத்து மாதம் கிட்ட ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ அப்படி பார்த்தோம்னா இன்னும் எட்டு மாதம்னே வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தேர்வாணையம், அதாவது டிஆர்பி மூலயமா ஒரு பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி, ஓகேங்களா, இதுதான் நமக்கு முக்கியம். ஸோ இதில் ஒரு பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி அறுபது போஸ்ட்டு, ஓகேங்களா. ஸோ நம்ம கால்குலேட் பண்ணது ஒரு பதிமூணாயிரம் போஸ்ட்டு. மீதி இருக்கக்கூடியதெல்லாம் என்னென்ன பிடி, பிஆர்டி, இந்த லெக்சரர் போஸ்ட்டு அதெல்லாம் சேர்த்தோம்னா நமக்கு ஒரு பத்தொம்போதாயிரம் வந்துடும். சரிங்களா? ஸோ பிடியில் இருக்காங்க, இது வந்து எஸ்ஜிடி மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ பிடியில் இருக்காங்க, பிஜியில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த லெக்சரர் போஸ்ட் இருக்காங்க, பிஇஓ இருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து டிஆர்பி நடத்தக்கூடியது. ஸோ அது கால்குலேட் பண்ணிங்கன்னா நியர்லி வந்துடும். ஓகேங்களா? ஸோ பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தறுபது பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து மருத்துவ பணியாளர்கள், தமிழ்நாடு தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் இப்போ அறிவிச்சிருக்காங்க, எஸ்ஐ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் அதெல்லாம் வந்து சேர்த்தோம்னா நமக்கு நாற்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு பணியிடங்கள் இருக்குது. அதை தவிர வந்து சமூக நலத்துறை, குடிநீர் வடிகால் வாரியம் இந்த மாதிரியான பணியிடங்கள் ஒரு முப்பதாயிரம், டோட்டலாக எழுபத்தஞ்சாயிரம் அப்படிங்கிறத செய்திக்குறிப்பில் சொல்லியிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரிக்குள்ளே வெளியிடப்படும் அப்படிங்கிறத, நிரப்பப்படும்ங்கிறத சொல்லியிருக்காங்க. அஃபிஷியல் நியூஸ் இது. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நமக்கு எலெக்ஷன் வந்துடும். ஸோ ஜனவரிக்குள்ளே அவங்க போட்டால் தான், அதுக்கப்புறம் தேர்தல் நடத்தை விதி விதிமுறை அது இதுன்னு வந்துடும். சரிங்களா? ஸோ அதனால் ஸோ இது இது வந்து ஜஸ்ட் ஒரு கால்குலேஷன் தான். போடணும், கவர்மெண்ட் போடணும்னு நினச்சா போடலாம். ஏன்னா நமக்கு வந்து விதி எண் நூற்றி பத்தில் ஸ்டாலின் வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ பார்ப்போம் நம்மளோட கால்குலேஷன் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறது. ஓகேங்களா? இருக்கிற டேட்டாவை வச்சு நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? எதுவுமே என்னுடைய சொந்த கருத்து இல்லை, இருக்கிற டேட்டா வச்சு இப்படி இருக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல இவ்வளோ போட்டிருக்காங்களா ஜெயலலிதா, அதை முறியடிக்கும் வகையில் இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட போடணுன்னா போடலாம். சரிங்களா? ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களோட கருத்தையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.